ஓசூரில் பூட்டியிருந்த வீட்டில் நூற்றி ஐம்பது சவரன் மற்றும் இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளை. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை. ஓசூர் மூக்கண்டப்பள்ளி எம் எம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் மாதையன். இவரது சொந்த ஊர் dharamapuri மாவட்டம் காரிமங்கலம். மாதையன் பல ஆண்டு காலமாக வெளிநாட்டில் வேலை செய்து வந்துள்ளார். கடந்த ஓராண்டுக்கு முன்பு ஓசூர் வந்த அவர் இங்கு மனைவி மற்றும் இரண்டு மகள்களுடன் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் மாதையன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தங்களது சொந்த ஊரான காரிமங்கலம் பகுதிக்கு சென்றுள்ளனர். அவரது வீடு பூட்டப்பட்டிருந்ததை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வீட்டுக்குள் புகுந்து பீரோவில் இருந்த நூற்றி ஐம்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். காலையில் வீட்டு வேலைக்கு வந்த வேலைக்காரி கற்பகம் என்பவர் இதுகுறித்து மாதையன் குடும்பத்தினருக்கு தகவல் அளித்துள்ளார். இதனையடுத்து மாதையன் குடும்பத்தினர் வீட்டுக்கு வந்து பார்த்தபொழுது தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் கொள்ளை போனது தெரியவந்தது. இதனையடுத்து இந்த கொள்ளை குறித்து ஓசூர் சிப்காட் காவல்துறையினருக்கும் அவர் தகவல் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பண்டி கங்காதர் தலைமையிலான போலீசார் கொள்ளை நடந்த வீட்டில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதல் கட்டமாக நூற்றி ஐம்பது சவரன் மற்றும் இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளை போனதாக தெரியவந்துள்ளது. ஆனால் அதற்கு மேல் தங்க நகைகள் கொள்ளை போய் இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.